ஹாய், நாம் Exercise எதுக்கு பண்ணுறோம்? எந்த ஒரு exercise வீடியோவை ஷேர் பண்ணாலுமே இமீடியட்டாக வர கமெண்ட்டு, இதிலெல்லாம் வெயிட் லாஸ் ஆகாது, இதிலெல்லாம் வந்து எடை குறையாது அப்படின்னு அந்த கமெண்ட் நிறையா பார்க்குறேன் நான். Exercise எதுக்காக பண்ணுறோன்னு நினைக்கிறீங்க? மெயினாக உங்கள் பிரெயினை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறீங்க, நம்பர் 1. நம்பர் 2, உங்கள் எலும்பை நீங்கள் வலுவாக ஆக்குறீங்க. நம்பர் 3, உங்கள் தசைகளை அந்தந்த இடத்துல இருக்கிற மாதிரியா நீங்கள் செஞ்சுக்கிறீங்க. நம்பர் 4, ஒரு ஒரு போர்ஸ் வழியாக வேர்வைகள் வெளியில் வர்றப்ப அந்த வேர்வை துவாரங்கள் பெருசாகி நீங்கள் நல்லா ஒரு ஹெல்த்தியான ஸ்கின், க்ளோயிங் ஸ்கின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வரத்துக்கான ஸ்கோப் இருக்கும். அதனால் நாம் என்ன நினைக்கிறோம், Exercise பண்ணிட்டோம்னா சிக்ஸ் பேக் வந்துடணும், Exercise பண்ணிட்டோம்னா குண்டா இருக்கிறவன் டப்புன்னு ஒல்லி ஆயிடணும். சரி, ஒரு கேள்வி உங்களுக்கு, ஒல்லியாக தான் இருக்கணுங்கிறது யார் நியமிச்சது? ஃபங்க்ஷனல் ஃபிட்னஸ் தானே ரொம்ப முக்கியம். இந்த டிவியில் வர அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்துட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கணும்னு நினைக்காதீங்க. குண்டா இருக்கிறதும் அழகு தானே, அதுக்காக ஏன் ஒல்லி ஆகணும்னு நினைக்கிறீங்க? ஒல்லி ஒரு அழகுனா குண்டா இருக்கிறது இன்னொரு அழகு. அதனால் நீங்கள் சரியான உடற்பயிற்சி செஞ்சு சரியான உணவை சாப்பிட்டுட்டு நல்ல முறையில் நீங்கள் உங்களை ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டீங்கனாலே மிகப்பெரிய ஒரு சொத்துங்க அது. அதாவது சந்தோஷமா வெற்றி அடைஞ்சாதான் சந்தோஷமா இருக்க முடியும், ஒல்லி ஆனாதான் சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சு இருந்தீங்கன்னா அது கிடையாது. சந்தோஷமா இருக்கிறதே வெற்றி தான். இந்த கோட்பாட்டுக்கு நீங்க வந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், அந்த எக்ஸசைஸுங்கிறது ஒரு பளுவா இருக்காது, அது தினமும் செய்யற ஒரு செயல் மாதிரி. எப்படி நீங்க காலைல எழுந்துச்சு ப்ரஷ் பண்றீங்களோ, எப்படி நீங்க சாப்பாடு சாப்பிட்றீங்களோ, அந்த மாதிரி உடற்பயிற்சிங்கிறதும் உங்களுக்கு ஒரு ரொட்டீனா உங்க வாழ்க்கையில ஒரு அங்கமா அது மாறிடும். நீங்க முயற்சி செஞ்சு பாருங்க. எக்ஸசைஸை ரொம்ப ஒரு பெரிய விஷயமா நீங்க பார்க்காம சாதாரண உங்க ஆக்டிவிட்டியோட நீங்க கொண்டு வாங்களேன், வாழ்க்கையில தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. கன்சிஸ்டன்சி தாங்க ரொம்ப முக்கியம். அது பண்ணீங்கனாலே நீங்க நல்லா ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்க முடியும். ஸோ மசில் பில்ட் பண்ணணும், இல்லை சிக்ஸ் பேக் கொண்டு வரணும், இல்லை பலசாலியாக காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக உடற்பயிற்சி கிடையாது. உங்களை நீங்கள் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு தான் அந்த உடற்பயிற்சி. தினமும் செய்யலாமா? Thank you.